உலகமே திரும்பி பார்க்குற ஒரு தேசம் அப்படின்னா அது வங்கதேசம் அப்படின்னு சொல்லலாம். வங்கதேசத்தில் நடந்த இந்த பெரிய கலவரமும் சரி, அங்க நடந்த மாணவர்கள் போராட்டம் சரி, இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குது. நாளைக்கு நம்ம நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டா அப்படின்ட்டு எல்லோரும் யோசிக்க வைக்குது. இன்னைக்கு அந்த அதிபர் வந்து அந்த வங்கதேசத்தை விட்டே இன்னைக்கு அடைக்கலம் தேடி இந்தியாவில் வந்து இருக்காங்க. இன்னைக்கு வேற எந்த நாட்டுக்கும் போக முடியாம, எந்த நாட்டுக்கு போறது அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்க இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க வங்கதேசத்துல கலவரம் வாரதுக்கும் நான் நாடு விட்டு நாடு ஓடுறதுக்கும் காரணமே அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எல்லோரும் அமெரிக்காவா, என்னடா இது, இதுக்கு காரணமே வந்து அங்கிருந்த மாணவர்கள் தானே, மாணவர்கள் இடஒதுக்கீடுக்காக தானே இந்த அளவு கலவரமும் போராட்டமும் நடந்துச்சு அப்படின்னா கிடையாதுங்க. இந்த அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்த சதியில இன்னைக்கு வங்கதேசம் பலியாடா ஆயிருக்கு. அமெரிக்கா விமான தளம் அமைக்க வங்கதேசத்துக்குரிய தீவை கேட்டாங்க, நான் கொடுக்க மறுத்தேன், அதனாலதான் இந்த அளவு பிரச்சனை, இந்த அளவு கலவரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஷேக் ஹசீனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். வங்கதேசம் வங்கதேசத்துல இடஒதுக்கீடுக்காக பயங்கர பிரச்சனை வந்துச்சு, மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் கலவரமா வெடிச்சிச்சு, எல்லோரும் வந்து விரட்டப்பட்டார்கள். அதே மாதிரி அதிபர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தப்பிச்சு வந்து இந்தியாவில் இருக்காங்க. இந்தியாவில இருந்து எந்த நாட்டுக்கு போறோம்னே தெரியாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டெய்லி ஒரு நியூஸ் வந்துக்கிருந்துச்சு. இந்த இடத்துல ஷேக் ஹசீனா வந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த கலவரத்துக்கு வங்கதேசத்துல வந்து கலவரம் வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு உதவி பண்ணியது நம்ம பாகிஸ்தான் அப்படிங்கிறாங்க. இரண்டு நாடுகளும் சேர்ந்துதான் இங்க ஒரு பிரச்சனையை கலப்புனாங்க. எதுக்கு இந்த பிரச்சனையை கலப்பணும்? அமெரிக்காவுக்கு இதனால என்ன பிரயோஜனம் இருக்கு? பாகிஸ்தான் வந்து பண்ணா சரி, பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முதல் பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஆனா அமெரிக்கா ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கா வங்கதேசத்துல மார்டின் செயின்ட் மார்டின் அப்படிங்கிற ஒரு தீவை கேட்டிருக்காங்க. அந்த தீவு அழகான தீவு, மிக வசதியான தீவு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீவு வந்து எதுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா, விமானப்படை அமைக்கிறதுக்காக, நாங்கள் விமான தளம் அமைக்கணும், அதனால எங்களுக்கு அந்த தீவை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு ஹே ஷேக் ஹசீனா வந்து தர மறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல, இது எங்களுக்குரிய தீவு, நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஏன் இப்படி கேட்குறாங்கன்னா, இலங்கையில இந்த சம்பவத்தை சொல்லலாம். இலங்கையில சீனா வந்து கடன் கொடுத்துச்சு, அதனால வந்து சில நிலப்பரப்புகளை சீனாவின் வசம் இருக்கு. அதே மாதிரி அவங்க வந்து விமானத்தளம் அமைக்கிறாங்க அப்படிங்கிற சர்ச்சையான கருத்துக்களை இருந்துகிட்டு இருக்கு. அதே போல தானும் ஆசியா கண்டத்தில் ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு. ஆசியா கண்டத்துல இடத்தை பிடிச்ச என்னப்பா, அது வங்கதேசத்துல ஒரு சின்ன தீவா அப்படின்னு பார்த்தா, வங்கதேசம் அப்படின்னா ஆசியா கண்டத்துல தான் வருது. அதுவும் இல்லாம அந்த ஆசியா கண்டத்துல அவங்க சொன்ன அந்த செயின்ட் மார்டின் அப்படிங்கிற தீவு வந்து மியான்மர் பக்கத்துல இருக்கு. இதனால என்னன்னா, அமெரிக்கா வந்து அந்த மார்டின் தீவுல வந்து உட்காந்துட்டா மியான்மர் மியான்மரை வந்து கைப்பற்றும். சரி, மியான்மரை கைப்பற்றியாச்சு. அடுத்து அடுத்துனா அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு தேசம் அப்படின்னா சீனாங்க. சீனாவை வந்து ஒரு டார்கெட் பண்ணி தான் இது பக்கத்துல வர்றதுக்கு ரொம்ப எய்ம் பண்ணிக்கிறது இருக்கு. இதுதான் நம்ம சொல்லுவோம், சிங்கத்தின் குகைக்குள்ள போய் சந்திக்கிறது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஆசியா கண்டத்துல ஒரு அதிகமா தன்னுடைய செல்வாக்கையும் தனது அதிகாரத்தையும் உபயோகப்படுத்தி இருக்கிற ஒரு நாடு அப்படின்னா அது சீனா தாங்க. அந்த சீனாவை எப்படியாச்சும் உள்ள போய் குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அமெரிக்கா வங்கதேசத்தை தன்னுடைய பார்வையில எடுத்திருக்கு. சரி, வந்தாச்சு, அந்த மார்ட்டின் தீவுல உட்காந்தாச்சு, மியான்மரும் கைப்பற்றியாச்சு. மியான்மரையும் தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டா பக்கத்துல இருக்குது சீனா. சீனாவை நேருக்கு நேர அந்த இடத்துல சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பிளான். இதுல இன்னொரு மாஸ்டர் பிளான் இருக்கு. இங்க இந்தியாவுக்கும் செக் வைக்கலாம். ஏன்னா இந்தியா ஒரு நட்பு ரீதியான நாடு தான் அமெரிக்காவுக்கு. ஆனாலும் இருந்தாலும் இந்தியாவின் உறுத்தல் சீனாவுக்கு மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவுக்கும் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவையும் தன் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போகணும், நம்மளுக்கு அடிமை மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு அந்த மார்ட்டின் தீவுல போய் உட்காந்துட்டா இந்த பக்கம் இந்தியாவையும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போகலாம், இங்க சீனாவையும் எதிர்த்து அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது ஒரு மாஸ்டர் பிளானை போட்டுருந்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பிளானுக்கு ஷேக் ஹசீனா வந்து ஒத்துழைக்காதனால அவங்களுக்குள்ள ஒரு கோபம், கோபத்தினால என்ன பண்ணாங்கன்னா மக்கள்கிட்ட வந்து இடஒதுக்கீடு அப்படி ஒரு பிரச்சனை வருது. அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற பிரச்சனையை தனக்கு ஆயுதமாக அமெரிக்கா பயன்படுத்துது. அங்கே இருக்கிற பல பேர் பல சூழ்ச்சிகள் செய்து அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை வந்து பெருசாக்கி மாணவர்கள் மத்தியில ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க. இதனாலதான் நீதிமன்றமும் வந்து அந்த மாணவர்களுக்கு ஆதரவாக சில தடைகளை நீக்கி ஆதரவோட ஒரு தீர்ப்பு வழங்கும் போது அந்த தீர்ப்பையும் தாண்டி ஷேக் ஹசீனாவை அந்த நாட்டை விட்டே துரத்துற அளவு அந்த கலவரம் பூதாகரமாக வெடித்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து முகமது யூனுஸை வந்து கொஞ்சம் டக்குன்னு கொண்டு வந்து இங்கே மறுபடியும் அதிகாரத்தில் உட்கார வைக்கிறாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கணும்னு தான். இந்த இடத்துல எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது சீனாவாக தான் இருக்கும், சீனா தான் இந்த வேலை பார்த்தது அப்படின்னும் போது இன்னைக்கு அந்த ஷேக் ஹசீனா சொன்ன அந்த விஷயம் வந்து எல்லாத்தையும் இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குதுன்னு சொல்லலாம். இந்த கலவரத்துக்கு முக்கிய காரணமே அமெரிக்கா அப்படின்னும் போது அமெரிக்காவுடைய மாஸ்டர் பிளான் என்ன என்ன நினைக்குது அப்படின்னா, மாஸ்டர் பிளான் ஆசியா கண்டத்தில் நுழைய வேண்டும். ஆசியா கண்டத்தில் நுழைஞ்சு நம்மளுக்கு எதிரியா இருக்கிற சீனாவை பக்கத்துல இருந்தே அடிக்கணும். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் தூரங்கள் தூரமா இருக்கலாம். ஆனா அதே இங்க வங்கதேசத்துல அந்த மார்ட்டின் தீவை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, பக்கத்துல மியான்மார், மியான்மாரும் பிடிச்சிருவாங்க. மியான்மாரை பிடித்த அடுத்த இடமே பார்த்தா சீனா. சீனாவுடைய எல்லையிலிருந்து அவங்கள வந்து தாக்குறதுக்கு தான் இந்த ஒரு பெரிய மாஸ்டர் பிளானே அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு ஷேக் ஹசீனாவுடைய ஒரு தகவல் மூலம் தெரிய வருது. இது இந்தியாவுக்கும் அச்சுறுத்தல் தான். ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி அவங்களுடைய கண்களை உறுத்தும். இந்தியாவையும் தனது கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போகணும். நட்பு அப்படிங்கிறத தாண்டி தன்னை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இது ரெண்டு பக்கமும் ஆபத்து வரும். சீனாவுக்கும் ஆபத்து தான், இந்தியாவுக்கும் ஆபத்து தான். இந்த மாஸ்டர் பிளானை வந்து ஒத்துக்கொள்ளாதனால தான் இவங்க கலவரங்களால் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இதே இது வந்து ஷேக் ஹசீனா என்ன சொல்றாங்க, நான் வந்து அமெரிக்கா சொன்ன அந்த விஷயத்துக்கு கட்டுப்பட்டு அவங்க சொன்னதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா இன்னைக்கு நான் தான் வந்து பிரதமராக இருப்பேன். ஆனால் நான் ஒத்துழைக்கா கொடுக்காதனால தான் இன்னைக்கு என்னைய வந்து கலவரத்தை உருவாக்கி என்னை வந்து ஓட விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அமெரிக்கா நட்பாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பிளானோட வந்து அவங்க வங்கதேசத்துக்கு வந்திருக்காங்க. வங்கதேசத்தில் அவங்க நினைத்த மாதிரியே வந்து ஷே ஷேக் ஹசீனாவும் வெளியேற்றாங்க. இப்போ அவங்க நினைச்ச மாதிரியே முகமது யூனுஸும் வந்துட்டாரு. இனி அடுத்துடைய நடவடிக்கை என்ன? அந்த மார்ட்டின் தீவு அமெரிக்கா வசம் போகுமா? இல்லை அமெரிக்கா வந்து அங்கே வந்து விமானதளம் அமைத்தவுடன் அது வந்து இந்தியாவுக்கும் பெரு தலைவலியாக இருக்குமா? இல்லை மியான்மாருக்கு வந்து பெரிய தலைவலியாகி மியான்மார் மூலம் வந்து சீனாவை நேருக்கு நேர் எதிர்கொள்ளுமா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் போக போக தெரிய வரும்.